புக்கு கவரு don't ஜட்ஜ்னு ஒரு ஆங்கில கவிதை இருக்குமே, அது கூட தமிழ்ல யாரையும் உருவத்தை பார்த்து எடை போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது உண்மைதானே? இந்த வீடியோ முடியும் போது உங்களுக்கே புரிஞ்சிடும். ரீசெண்டா தனுஷ்கோடி போய் சுத்தி பார்த்துட்டு இருக்கும் போது அங்க ஒரு தாத்தா கையில ஒரு பைப்பை வச்சுட்டு உட்கார்ந்து இருந்தாங்க. என்ன தாத்தா காசு கொடுக்கலன்னா அடிக்கிறது தான் அந்த பைப்பான்னு கேட்டதுக்கு, மதி இல்லாத மாதிரி பேசாதப்பா, இது ஒண்ணும் சாதாரண பைப் இல்ல, சங்கீத கருவி, இதுக்குள்ள ஒரு இசையை ஒளிச்சு வச்சிருக்கேன்னு சொன்னாரு. தாத்தா உங்க வாயி உங்க இஷ்டம் போல உருட்டுங்கன்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்கும் போது எங்க வாயை அடைக்கிற மாதிரி அந்த பைப்பை வச்சு ஒரு சம்பவம் பண்ணாரு. அதை நீங்களே கேளுங்க.
My God, என்ன ராம சார், என்ன பண்ணிருக்கீங்க? Mind blowing, super.
இதை கேட்டதும் எங்களுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. சாதாரண பைப்புக்குள்ள ஒரு புல்லாங்குழல் சங்கீதத்தை ஒளிச்சு வச்சு இங்க உட்கார்ந்துருக்காரு.
ஏன்னு ஏன் எதுக்காக?
அப்படியே நாங்களும் அங்க உட்கார்ந்து தாத்தாவோட கதையை கேட்க ஆரம்பிச்சோம். ஆரம்பத்துல எல்லார் மாதிரியும் வீடு வாசலோட தான் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல ஒரு ஆக்சிடென்ட், வாழ்க்கை மொத்தமா மாறிடுச்சு. அண்ணன் தம்பி எல்லாரும் சேர்ந்து இவரோட சொத்தை ஏமாத்தி எழுதி வாங்கிட்டு இவரை வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்க. அங்க இருந்து பல ஊருக்கு அலைஞ்சு கடைசியா தனுஷ்கோடி வந்து செட்டில் ஆயிட்டாரு. அப்ப கூட மத்தவங்க கிட்ட இருந்து சும்மா காசு வாங்காம சின்ன வயசுல ஒருத்தட்ட இருந்து கஷ்டப்பட்டு கத்துக்கிட்ட புல்லாங்குழல் செய்யற கலையை வச்சு பைப்புல புல்லாங்குழல் செஞ்சு வித்துட்டு இருக்காரு. நல்ல மனுஷன்ல, நல்லவனா இருந்தாலே இவ்வளவு கஷ்டம் இருக்கதான் செய்யும் போல. நம்ம புல்லாங்குழல் தாத்தா தனுஷ்கோடியில புயலால அழிஞ்சு போன சர்ச் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்துல தான் உட்கார்ந்து இருப்பாங்க. நீங்க தனுஷ்கோடி போனீங்கன்னா தாத்தாவுக்கு உங்களால முடிஞ்ச உதவியை பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க.
இதுதான் தம் பிடிக்க முடியல, போச்சு எல்லாம்.